தற்போதைய அண்மை செய்தி. விழுப்புரம் மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் அனுமந்தை குப்பம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கிழக்கு கடற்கரை சாலையில் அனுமந்தை குப்பம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கிழக்கு கடற்கரை சாலையில் மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வலியுறுத்தி கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர்களின் போராட்டம் காரணமாக அனுமந்தை மீனவ கிராமத்தில் அனைத்து பகுதிகளிலும் படகுகளும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. விழுப்புரம் மாவட்டம் அனுமந்தை குப்பம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பரத். வணக்கம் பரத். விழுப்புரம் மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அனுமந்தை குப்பம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். விழுப்புரம் மாவட்டத்தில் பத்தொன்பது மீனவ கிராமங்கள் அமைந்துள்ளது. இதில் மரக்காணம் அடுத்துள்ள அனுமந்தை மீனவ கிராம மக்கள் இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் கருப்பு கொடியேற்றி போராட்டம் நடத்தி வருகின்றனர். அனுமந்தை குப்பத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் உள்ளன. இதில் பெருமழை, புயல் போன்ற பேரிடர் காலத்தில் இந்த படகுகளை நிறுத்தி வைக்க வசதி இல்லை. பேரிடர் காலங்களில் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க அண்டை மாநிலமான புதுச்சேரிக்கோ அல்லது கடலூருக்கோ தான் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. அங்கு இடப்பற்றாக்குறையால் மீனவர்களுக்குள் மோதல் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வேண்டும் என மீனவர்கள் நீண்ட நாள் நீண்ட நாட்களாக போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். ஒவ்வொரு பேரிடரின் போதும் இங்கு பத்து விசைப்படகுகள் கடலில் மூழ்கி உயிர் சேதமும் ஏற்படுகிறது. இதற்கு நிரந்தர தீர்வாக மீன்பிடி துறைமுகம் அமைக்க வேண்டும் என அனுமந்தை மீனவ கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்கள் குடும்பங்களுடன் கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அனுமந்தை மீனவ கிராம மக்கள் நடத்தும் இந்த போராட்டத்திற்கு விழுப்புரம் மாவட்டத்துக்குட்பட்ட பத்தொன்பது மீனவ பஞ்சாயத்தாரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் மீனவர்களின் போராட்டம் காரணமாக அனுமந்தை மீனவ கிராமத்தில் அனைத்து படகுகளும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் தங்களது படகுகளை பேரிடர் காலங்களில் பாதுகாப்பாக நிறுத்துவதற்கும் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் எங்கள் பகுதியில் துறைமுகம் அவசியமான ஒன்றாகும் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கட்டாயமாக துறைமுகம் தங்களுக்கு வேண்டுமென மீனவர்கள் சார்பில் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். மேலும் அரசாங்கம் இதற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் தங்களது போராட்டம் தொடரும் எனவும் மீனவர்கள் சார்பில் தெரிவிக்கின்றனர்.
கிழக்கு கடற்கரை சாலையில் மீன்பிடி துறைமுகம் அமைக்க வலியுறுத்தி அனுமந்தை குப்பம் மீனவ கிராமத்தில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி பரத்.